Hi friends, welcome to Infomaniac Tamil YouTube channel. Avadi மற்றும் பட்டாபிராம் பொதுமக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே ஹாப்பியான நியூஸ். ஸோ நேற்று 25 செப்டம்பர் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7 வருடங்களாக கட்டிகிட்டு இருந்த இந்த பட்டாபிராம் ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் வந்து திறந்துட்டாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டாபிராம் ரயில்வே ஓவர் பிரிட்ஜை பற்றி நம்ம 2 வீடியோ வந்து போட்டிருப்போம். ஸோ ஜூலைலேயே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து பணிகள்லாம் வந்து நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ பெயிண்டிங் ஒர்க்ஸ் அதெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. அண்ட் இனாக்ரேஷனுக்காக ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நேற்று 25 செப்டம்பர் அன்றைக்கி வந்து திறந்து வச்சுருக்காங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி, அதாவது சென்னையிலேருந்து திருவள்ளூர் போகிற பாதை வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து திருவள்ளூர்லேருந்து சென்னை வர பாதை, அதாவது நம்ம ரயில்வே ட்ராக்குக்கு மேலே இருக்கிற அந்த பிரிட்ஜு ஒரு கம்ப்ளீட் பிரிட்ஜு வந்து இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ஸோ வந்து அந்த பாதையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வே. ஸோ நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறீங்களே அந்த பாதையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒன் வே மாதிரி தான் வரும். ஸோ இன்னும் அந்த பணிகள்லாம் வந்து இன்னும் வந்து முடிவுக்கு வரலை. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடத்துல மட்டும் நம்ம ஒன் வேயாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஓவர் பிரிட்ஜ் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 7 வருடங்களாக வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. அண்ட் நிறைய பஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டாபிராம்லேருந்து, அதாவது பட்டாபிராம் டு வேளச்சேரி, பட்டாபிராம் டு திருவொற்றியூர் இந்த பஸ்லாம் வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இனிமேல் வந்து இது வந்து நம்ம பஸ்ஸஸ்லாம் வந்து வழக்கம் போல் செயல்படும்னு நம்புகிறேன். அண்ட் 202 பஸ், அதாவது நீங்கள் மோஸ்ட்டாக தாம்பரம் போகிறீங்கன்னா வந்து உங்களுக்கு சுற்றி போகும். ஆக்சுவலாக தண்டுரை பக்கம்லாம் போயிட்டு சுற்றிட்டு தான் வந்து அந்த நம்மளுடைய அவுட்டர் ரிங் ரோடு போய் டச் ஆகும். பட் இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிமேல் டேரெக்டாகவே நீங்கள் போயிடலாம். அண்ட் நம்ம இப்போ வந்து திரும்பி நம்ம இந்த பக்கம் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ திருவள்ளூர் டு சென்னை அந்த பாதையில் வந்து நம்ம போய் பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி அந்த ரயில்வே ட்ராக்குக்கு மேலே இருக்கிற பிரிட்ஜு மட்டும் இன்னும் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலை. ஸோ அதை வந்து நம்ம ரயில்வேஸும் வந்து அவங்க சார்பிலேருந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு பாதை மட்டும் இப்போ ஒன் வேயாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் பார்க்குறதா வந்து பட்டாபிராம் டைடல் பார்க். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து இதோட பணிகள் வந்து போயிட்டுருக்கு. கோவிட் காரணங்களால் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அந்த கிளாஸ் பதிக்கும் பணிக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய அப்டேட் எதுவும் இல்லை. ஸோ ஏதாவது அப்டேட் தெரிஞ்சதுன்னா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த பிரிட்ஜில் இருக்க சாலைகள் வந்து பார்த்திங்கன்னா 4 வழி சாலைகள். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த லெஃப்ட் சைடு பிரிட்ஜும் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த விரிவாக்கம் பண்ணாங்கன்னா பெருசாக இருக்கும். இந்த பிரிட்ஜில் இருக்க சாலைகள் வந்து பார்த்திங்கன்னா 4 வழி சாலைகள். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நல்லா அகலமாகவும் இருக்கும். ஸோ லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது தான் வந்து அந்த இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற அந்த பிரிட்ஜு. ஸோ நம்ம ட்ராக்குக்கு மேலே இருக்கிற அந்த பிரிட்ஜு. ஸோ ஒன்ஸ் அதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு சாலைகள்லாம் பார்க்க நல்லா விரிவாக்கமாக இருக்கும். So bus and car and two வீலர்ஸ்லாம் போகிறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அண்ட் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸஸ்லாம் அந்த பெரிய வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சிரமத்தில் போயிருக்கும். பட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவே வந்து நம்ம வந்து அந்த ஸ்ட்ரெச்சை வந்து கடந்துடலாம். ஸோ இதான் அந்த இன்கம்ப்ளீட்டாக இருக்கிற ரோடு நான் சொன்னது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டுட்டு நம்மளுடைய சேனல் Infomaniac Tamil subscribe பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி விட்டுருங்க. ஸோ நிறைய கண்டென்ட்ஸ் வந்து நம்ம வேல்யூபிள் கண்டென்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். Stay tuned. So next வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.